பிடியதன் ஒரு உமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர்கடிகன பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழிவளமுறை இறையே வேல் வேல் முருகா வேல் முருகனுக்கரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். நம்ம நியூமராலஜி வெள்ளிக்கிழமை பேசியிருந்தோம். நியூமராலஜி பார்த்துட்டு ஒருத்தங்க நார்த் இந்தியாவிலேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து முருகனுடைய இது வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆர்வம். அப்போ முருகருடைய இது வந்து வச்ச உடனே அவருக்கு அந்த பேர் வந்து ரொம்ப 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 பிடிச்சிருச்சு. என்னமோ ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. சார், நீங்கள் நான் அந்த அந்த குழந்தை முகத்தையும் அந்த பேரையும் வச்சு பார்த்தா எனக்கு அந்த கனெக்ட் ஆகுது சார் உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா, அந்த குழந்தையோட அப்பா பேசும்போது அந்த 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 சந்தோஷத்தில் பேசுறது அதை நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய இந்த அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கடைபிடிக்கிறது, அதன் மூலமாக நீங்கள் ரிவர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள். பன்னெண்டு ராசிக்கு உண்டான விசேஷ பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக எடுத்து நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. பலவிதமான கேள்விகள் இருந்தாலும் அதுக்கு உண்டான பதில்கள் இறைவன் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கொடுப்பாருங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இருந்துட்டு இருக்கும். தோக்க மாட்டோம் மொத்தத்தில், ஆனால் ஜெயிச்சிருவனோ இல்லையோ தெரியல, நான் வந்து பாஸ் ஆகிடுவேங்கிற ஒரு பெரிய தெளிவு வந்து அவங்களுக்கு எப்பவுமே உங்களுக்கு மனசில் வந்து இருந்துட்டு இருக்கும். சொந்த பந்தங்கள் முன்னாடி கடவுள் நல்லா நின்று காமிப்பா, ஜெயிச்சு காமிப்பாருங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. மேஷராசி அன்பர்களுக்கு ஏதேனும் பக்கத்தில் விசேஷங்கள் இருந்தால் அதுக்கு போயிட்டு வருவீங்க. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆறுதல் சொல்லவங்க ஏதேனும் ஒரு விஷயத்தில் வந்து டக்குன்னு சொடிச்சு பேசிட்டாங்கன்னா அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. இன்றைய தினத்தில் பேசாமல் அமைதியாக சுவாமியோடைய நாமத்தை சொல்கிறது ரொம்ப மன நிம்மதியை கொடுக்கும். நிறைய யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த யோசனையோடைய விஷயங்கள் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இன்றைய தினம்.
ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும், விரயங்கள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்னமோ தெரில, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டா நல்லா இருக்கும்ல, அப்படியே டயர்டாக இருக்குது, அப்படி கழுத்தெல்லாம் வலிக்குது, டயர்டாக இருக்குது, இப்படி டயர்டு, இந்த முடியல, இந்த உடம்பு இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பேசுவீங்க. லாசஸ் நடந்த விஷயம், பாஸ்ட்டை பற்றி நிறையா பேசுறது, அதே மாதிரி பொண்ணு பார்க்க போகிறது, ஜாதகம் பார்த்தது, அது தடங்கலானது, அதே மாதிரி இது விட்டு போச்சு, இந்த தொழிலில் வந்து இப்படி ஆச்சு, இந்த கடன் கொடுக்க முடியாமல் போச்சு, இந்த வீடு விட்டு போயிடுச்சு, இந்த நகை போயிடுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நேரம் பேசுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சரி நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனிமே என்ன அப்படிங்கிற எண்ணத்தை மத்தியானத்துக்கு மேலே யோசிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ரிஷபராசி என்பர்களுக்கு வெற்றி கொண்டு பல சிந்தனைகளை பண்ணி உங்கள் தொழில் முறைகளில் ஜெயிக்கிறதுக்கு முடிவு பண்ணுவீங்க. பல பேர் உங்களை மிரட்டி பார்ப்பா, பல பேர் உங்களை வந்து சோதிச்சு பார்ப்பா, பல பேர் கிண்டல் பண்ணி பார்ப்பா, பல பேர் உங்களை வந்து கீழே தள்ளி பார்ப்பா. எதா இருந்தாலும் ஜெயிச்சு வந்துட்டே இருக்காரா, எப்படிப்பா எப்படிப்பா எப்படி அப்படின்னு பல பேருக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு திருப்பி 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 ஜெயிச்சு வரக்கூடியதாக இருக்கும். அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. கண்ணாடி பல சில்லா ஒளிஞ்சாலும் திருப்பி எடுத்து ஒட்டி அதை ஓட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து ரெடியாயிருவே. அதுதான் பல பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். எத்தனை விழுந்தாலும் திருப்பி எந்திரிச்சுக்கிறாங்களே அப்படிங்கிற ஆச்சரியம் ரிஷபராசி அன்பர்களை பார்த்து மற்றவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த தினத்தில் பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, பிரமாதமாக இருக்கும். மிதுனராசி நேயர்களுக்கு லாபங்கள் உண்டு, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்தில் ஒரு தெளிவு வரக்கூடியதாக இருக்கும். யார் என்ன எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல யோசித்து யோசித்து செயல்பட்ட காரியங்கள்லாம் முடிஞ்சு நல்லதை நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சில விவகாரமான விஷயங்கள்லாம் தெளிவுக்கு உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் கை கொடுக்கக்கூடிய பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். கோசாலை நடத்தின்னு இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. அதே சமயத்தில் ஒரு சில காரியம் நடக்கலையா, பின்னாடி நடக்கும்னு வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா தம்பி தங்கை அல்லது மூத்த சகோதர சகோதரி அவர்களுடைய நண்பர்களுக்கு ஏதேனும் ஒரு விசேஷம்னா போய் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனையான விஷயங்கள் சுமூகமாக முடியும், கவலைப்பட வேண்டாம். கடன் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், பணம் எதிர்பார்த்தவங்க கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய நட்புகள் மூலமான லாபங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் தெய்வ வழிபாடு துணை நிற்கும். இன்றைய தினத்தில் குரு வழிபாடு வெற்றியை தரும். கடகராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் இருக்கும். ப்ரொஃபஷனலாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான நபர்களை சந்தித்து அவர்கள் மூலமான லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் பிஸ்னஸ் சொல்லி அதன் மூலமாக சம்பாதிப்பீங்க. பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஃபினான்ஷியலாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ப்ரைவேட் ஃபினான்ஸ் வந்து சிட் ஃபண்ட்ஸ் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, fruit shop, tea shop, snack shop, hotel வச்சுட்டு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். பலவிதமான சோதனைகள்லாம் தாண்டிட்டு இனிமேல ஒரு பெரிய இதுக்கு மேலே ஒருத்தருக்கு தாங்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு பல யோசனைகள் உங்கள் மனசில் இருந்துட்டு இருக்கும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மூணாவது மனுஷன் வச்சு தீர்க்கிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி வண்டி பழுதாகிட்டே இருக்குது, இது எத்தனை தடவை ச்சே தெரியாமல் செகண்ட்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு பல நேரங்களில் யோசிப்பேன். சரி எதுலேயோ போகிற வேணாம், இதில் போகிறது அப்படிங்கிறத அடுத்த நிமிஷம் நீங்களே சொல்லிப்பீங்க. கடகராசி அன்பர்களுக்கு எதாக இருந்தாலும் தோற்று பார்த்தங்காட்டி இனிமேல் ஜெயிக்கிறத பற்றி கவலை இல்லை, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கற்றோருக்கு சென்ற இடம் மதிப்பு. சரஸ்வதி அம்பாள் வழிபாடு இன்றைய தினத்தில் ஆரம்பித்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல நாளுங்க. முயற்சி திருவினையாகும், விடாமுயற்சி வெற்றி தரும்னு சொல்லுவாங்க. ஒரு நாலஞ்சு நாளாக அந்த பெரிய டென்ஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். என்னடா அது நம்ம ஒன்று நினச்சா இப்படி ஒன்று நடக்கிறது, இப்படி ஒன்று நினச்சா இப்படி நடக்கிறது, ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு இஷ்யூஸ் வந்து மனசில் இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் வீடு கட்டுறவங்களுக்கு இதை விட்டா அதை செலவு, அதை விட்டா அதை செலவு. சில பேர் கல்யாணம் என்னடா அது ஒவ்வொன்று விட்டா ஒன்று கேட்குறாங்களே அப்பா இதெல்லாம் ஃபஸ்ட்டே பேசலையே அப்படிங்கிற மாதிரி யோசனை. அதே மாதிரி ஒரு கம்பெனி, ஒரு வெப்சைட் உருவாக்குறது, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இந்த மாதிரி ஒரு கோத்ரூ பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பட் இன்றைக்கி ஒரு முடிவு கட்டிடணும், இதில் ஒரு தெளிவு வரணுங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். சிம்மராசி என்பர்களுக்கு எப்போ அனுபவமே ஒரு பெரிய படிப்பு. இது ஃபேமிலி லைஃப்லேயும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, எல்லா விஷயங்களும் எஸ்ன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுதான் உண்மையும் கூட. பட்டு தெரிஞ்சுதான் அதுக்கப்புறம் தெரியாது. திருப்பியும் பாசத்தில் என்ன பண்ணுவேன், திருப்பி அன்பு வச்சிருவேன், திருப்பி படுவேன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு அடிக்கடி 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 நடக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்ககிட்டேருந்து எல்லாத்தையும் பிடிங்கல, will power மட்டும் பிடுங்க முடியாது. ஜெயிச்சிருவேங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விநாயகருடைய வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்கள், ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய ஒரு அனுபவம் வாழ்க்கையில், வாழ்க்கை அனுபவம்னு சொல்லுவாங்க. அதுவும் இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் ரொம்ப சென்சிட்டிவாக பேசிட்டா ரொம்ப மன சங்கடமாக, இவங்க போய் மற்றவங்களாம் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க பரவாயில்ல, இவங்க போய் என்ன போய் பேசிட்டாங்க, ச்சே ச்சே இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிறது பல யோசனைகள் இருக்கும். கணவன் மனைவி பேர்லையும், அம்மா பிள்ளை பேர்லையும், பிள்ளை அம்மா பேர்லையும் மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுத்துட்டாங்கங்கிற ஒரு எண்ணங்கள், இந்த மாதிரி பலவிதமான யோசனைகள் இருக்கும். அதாவது எப்போ ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய இயலாமையில் அவங்க நன்னா இருக்கும்போது கூட இருக்கிறத விட இல்லாமல் இருக்கும்போது கூட இருக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதை நாம் செய்வோம், அது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஆனாலும் அதுலேயும் ஒரு நல்ல பேர் வருமா அப்படிங்கிறத யோசனை. ஸோ இந்த மாதிரி நிறையா லைஃப்பில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து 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 பழகிட்டீங்க. பண விவகாரங்களில் பட்டு தெளிஞ்சிட்டீங்க. திருப்பியும் பணத்தை கொடுத்து இழக்கப்படாது. யார்ட்டையா பேசும்போது கவனம் என்பது தேவை. தொழில் விஷயங்கள் அவசரப்பட்டு திட்டப்படாது, பேசப்படாது. வேலை வாய்ப்பு இருக்கிற இடத்துல நிறைய ஐடியா சொல்லி கொடுக்கக்கூடாது. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இரவு நேரம் பிரயாணம் வேண்டாம். இன்றைக்கி முடிவெடுக்கிறதுல கவனம் என்பது தேவை. தெய்வ வழிபாடு இன்னைக்கு வேல் வழிபாடு ஒரு வெற்றி வழிபாடாக மாறக்கூடிய அற்புதமான நாள்.
துளாராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு உழைப்பு, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெற்றிகள் குவியும், பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. நினைச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான நாளாக இன்றைய தினம். திருமண காரியங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருந்துட்டு இருக்கும். கணவன் மனைவி பேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, மனைவி கணவன் பேரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் அனுகூல்யமாக இருக்கும். இன்சூரன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. நிறையா நம்மளுடைய லைஃப்பில் வந்து விட்டு போயிட்டு இது வந்து இப்போ பேசாமல் இருக்கக்கூடாது. போன வருஷம் தான் பேசலை, பிரச்சனை எடுத்து இந்த வருஷம் நம்மளே போய் பேசிடுவோம்னு சொல்லிட்டு நீங்களே போய் சமாதானமாக பேசக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். வெளிநாடுக்குண்டான முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாகவும் பிறருக்கு சாதகமாகவும் நீங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அதை பற்றி தாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக. பெரிய நபர்களுடைய பழக்கம் ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கும். கணவர் வெளியில் போயிட்டு நாலு பேர் சந்திச்சு யார் சந்திச்சேன் தெரியுமா, எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பேசுவீங்க. மனைவி இன்னைக்கு இந்த இது நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பேசுவீங்க. நீங்கள் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக கூட துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. பல நேரங்களில் சந்தோஷப்படும் போது இன்னொருத்தருக்கு பொறுக்காமல் ஒரு துக்கத்தை கொடுப்பாங்க. அது அப்பப்போ உங்கள் லைஃப்பில் அனுபவம் தான், அதனால் அது பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. இருந்தாலும் மன சங்கடங்கள் கொஞ்சம் வந்துட்டு போகும், அது பெருசாக எடுத்துக்க வேண்டாம். மாரியம்மனோட வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்கள், எந்த தடங்களும் வராது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கழுத்து வலி, கண் வலி, முதுகு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகளில் மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. முன்னாடி ஒன்று பேசுவா, பின்னாடி ஒன்று பேசுவா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலியாகட்டும், வெளியிலாகட்டும், தெரிஞ்சவங்களாகட்டும், நல்லவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்களை பற்றி பின்னாடி பேசிடுவாங்க. அதனால் ரொம்ப கவனம் என்பது தேவை. சில நேரம் எதிர்த்து பேசிட்டு நம்மளே சாரி கேட்டுருவோம். சில நேரம் இந்த விஷயத்தை கேட்டு நம்மளே கூப்பிட்டு பேசுவோம். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள்லாம் உங்களுக்குள்ளே நடக்கிறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பிரயாணத்தை பற்றி சிந்திப்பீங்க. திடீர் பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்ணுங்கள். அனாவசிய செலவுகள் வேண்டாம். அதே மாதிரி சில நபர்கள் அவங்களுடைய நடவடிக்கைகள் சில வித்தியாசமாக இருந்துட்டு இருக்கும். என்னடா அது நம்ம தெரிஞ்சவங்க தான், இவங்க என்ன இப்படி இருக்காங்களேங்கிற யோசனைகள் அப்பப்போ மனசில் வரும். அதை பிறட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசனை. சரி நமக்கு எதுக்கு இந்த வம்புன்னு அப்படியே பேசாமல் இருந்துட்டு இருப்பீங்க. ஒரு தப்பு அல்லது தப்புன்னு தெரிய பார்த்தா அழகாக சொல்லணும், அது சொல்லாமல் விட்டுருவீங்க. அது பின்னாடி வரும்போது எனக்கு ஏற்கனவே தெரியுங்கிற விஷயத்தையும் சொல்லுவீங்க. அதனால் அம்மா அப்பா எதா இருந்தாலும் அம்மா அப்பாட்ட சொல்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். விருச்சிகராசி என்பவர்கள் ஐயப்ப சுவாமி வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்தா பிரமாதமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய உழைப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். பல பேர் பல விதத்தில் பேசுவா, கிண்டல் கேலி எல்லாம் பேசுவா, ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. அதே சமயத்தில் லைஃப்பில் ஒரே ஒரு விஷயம்தான் சார், என்னோட இந்த உலகத்திலேயே பெருசு என்ன சொல்லுங்க பார்க்கலாம், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நாலு பேர்கிட்ட கேட்பேன், நீங்களே சொல்லுவீர்கள், கடைசியில் அது பணம் தான்ருவேன். ஏன் அப்படின்னா அனுபவம் தான் சார். பணம் இருந்தால் மதிப்பு, இல்லைன்னா இல்லை. கௌரவம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நல்லா சம்பாதிச்சு வைக்கணும். ஸோ இதுதான் என்டையர்லி இதுதான்.
அப்போது அதனால் என்ன பண்ணணும்? சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும். இதுதான் என்னோடய வாழ்க்கையில் பட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நான் பார்த்த ஒரு அனுபவம். நீங்களே சொல்லுவீங்க. தனுசு ராசி அன்பர்கள் ப்ராக்டிக்கலான லைஃப்பில் மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் என்ன தேவை என்ன தேவைங்கிறதுல தெளிவாக இருப்பேன். அது கணவன், மனைவி, அம்மா, அப்பா, தங்க, அக்கா, சொந்த பந்தம், சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா, இது யாராக இருந்தாலும் இதுதான் அப்படிங்கிறதுல ரொம்ப அழகாக உட்காந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசுவேன். பார்க்குறவா இவளுக்கு ஓ பெரிய அனுபவமாட்டிருக்குன்னு நினைப்பா. ஆமாம், இதை பார்த்து அனுபவப்பட்டிருப்பீங்க. அதே சமயத்தில் டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ஒரு மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி ஒழு உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள் புது ஐடியாஸை கிரியேட் பண்ணி அதை அப்படியே செல் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுவேன். அதே சமயத்தில் ஸ்நாக்ஸ் சம்மந்தமாக உணவு சம்மந்தமான எல்லா விஷயங்களும் மனசில் தோணும். அந்த ஐடியா மட்டும் வச்சுக்காம அதில் இறங்கி வேலை செஞ்சால் கண்டிப்பாக கைகூடி வரும். மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணுறது ரொம்ப கடினமாக இருக்கும். இருப்பினும் உங்களுடைய மேனேஜ்மெண்ட் தியரியில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. இன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்கள். தனுசு ராசிக்கு எப்பவுமே வெற்றி தான். மகர ராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் இதை பற்றி யோசிப்பீங்க. சேமிப்பை பற்றி யோசிப்பீங்க, செலவை பற்றி யோசிப்பீங்க, வந்த வரவை பற்றி யோசிப்பீங்க, இருப்பை பற்றி யோசிப்பீங்க, என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பீங்க, நடந்ததை பற்றி நினைப்பீங்க, இனிமேல் நடக்க போகிறத பற்றி நினைப்பீங்க. மல்டிபிள் தாட்ஸ் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுருக்கவங்க, டாக்டருக்காக நீட் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். எதாக இருந்தாலும் நகைச்சுவையாக மற்றவா பேசும்போது எனக்கு சிரிப்பே வராது. ஏன்னா மனசில் ஒன்று ஓடின்னு இருக்கும், வெளியில் ஒரு முகத்தை காமிச்சுட்டு இருப்பேன், உள்ளுக்குள்ளே ஒரு சிந்தனைகள் அப்படின்னு இருந்துட்டு இருக்கும். என் கஷ்டம் யாருக்கு புரியும், யாருக்கு புரியும், நான் என்ன சொன்னாலும் யாரும் கேட்க போகிறதில்ல அப்படிங்கிறதுல ரொம்ப ஊண்டிங்காக உங்கள் மனசு வந்து இருந்துட்டு இருக்கும். அதாவது வழியாக உங்கள் மனசு இருந்துட்டு இருக்கும். அதை வெளியில் காமிச்சிக்க மாட்டேன். லிட்டில் பிட் ரொம்ப ஒரு ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், ரொம்ப தெளிவாக ஒரு டாக்டர் சொல்லியிருந்தார். சி ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் டிப்ரெஷனுக்கும் வந்து ரெண்டு விதத்தில் வித்தியாசம் இருக்குது. ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ரெண்டு வாரத்துக்கு மேலே இருந்ததுன்னா அது டிப்ரெஷனுடைய பேசிக்கோடைய அதாவது பேஸில் வந்து நின்றுரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப தாட்ஸை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப துக்கப்படாதீங்க. ஃப்ரீயாக விடுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்கா, அரசியல் இருந்துட்டு இருக்கவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புது தொழில் ஆரம்பித்தவங்களுக்கு தடங்கள், வெற்றி, தோல்வி எல்லாமே இருக்கும். தாண்டி வந்துடுவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. இன்றைய தினத்துக்கு நீங்கள் ஐயப்ப சுவாமி குலதெய்வத்தோட இந்த தினத்தை ஆரம்பிங்க, வெற்றி தான். கும்பராசி நேயர்களே, இது கரெக்டாக இல்லையா அப்படின்னு தெரிகிற வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இது இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு சில காரியம் பண்ணுவேல், சில முயற்சிகள் பண்ணுவேல், ஒரு பாசிட்டிவாக வர மாதிரி இருக்கும், ஒரு விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும், திருப்பியாக பேக் அடிக்கும். யாரா இதெல்லாம் பண்ணுறான்னு பார்த்தா வேற வெளியில் யாரும் இருக்காது, கூடவே இருக்கிறவா தான் இருக்கும். அதுதான் இதுதான் நம்ம ஜெயிக்கணும்னு நம்ம கூட இருக்கிறவாளே நினைக்கணும் இல்லையா அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பீங்க. சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர் எல்லாத்துக்கிட்டையும் பேசுவீங்க. பட் மனசில் என்ன தோன்றதோ அதான் நீங்கள் செயல்படுத்துவீங்க. டென்னிஸ் வீரராக இருந்துருக்கோம், செஸ் வீரராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சேலஞ்சிங்காக பல விஷயங்கள் நடக்கும். ஏதோ ஒரு இறைவன் நம்மளை ஒரு வண்டியில் உட்கார வச்சு தள்ளுறாரு, அது மட்டும் தெரியுதுங்கிற மாதிரி தெரியும். பல பேருக்கு நடந்துக்கிட்டே தள்ளுவார், பல பேருக்கு ஓடிக்கிட்டே தள்ளுவார், நம்மளை வண்டியில் வச்சு தள்ளுறாரு. அப்போது கஷ்டம்தான், ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஈஸியாக இருக்குங்கிறதுல தெரிய வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை.
சில பேர் உங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொல்லிட்டு தப்பான வழிகை காமிச்சு கொடுத்துருவாங்க. அதுலேயும் கவனம் என்பது தேவை. எனக்கு எல்லா அனுபவமும் இருக்குது அப்படிங்கிறத விட தெரியாத தெரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் இடம், சொத்து, ஃபோனில் பேசுறது, பிறர்கிட்ட இந்த பின் கொடுக்கறது, அதுமாதிரி ரொம்ப நம்பி பணத்தை கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா பிரமாதமாக இருக்கும். மீனராசி நேயர்களே, நல்லது நடக்கும். பணவரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயம் உட்கார்ந்த இடத்துல காரியத்தை சாதிச்சிருவீங்க. இவ்வ இவ்வளவு எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு பல பேர் யோசிக்கக்கூடிய அளவுக்கு சில அதிசயத்தை பண்ணுவீங்க. அதே சில பேர் சாம்பியன்ஷிப் ஆகிறது, சில பேர் ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கவங்க, சில பேர் தொழிலில் இருந்துட்டு இருக்கவங்க, அடுத்த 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 வெற்றிகள். கடவுள் ஏதோ ஒரு வகையில் எனக்கு காசை கொடுத்துட்டான்னு ஒரு சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அனுகூல்யமாகும். பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சின்ன சின்ன இடத்துல ஒரு செக் இருக்கும், அதை தாண்டி வந்துடுவீங்க. ஒரு சின்ன இது இருக்கும், அதை தாண்டி வருவீங்க. அந்த கேம்ஸில் பார்த்தீங்கன்னா அழகாக விளையாண்டுருக்கும்போது ஒரு சின்ன பள்ளம் வரும், அந்த பள்ளத்தை டம்முன்னு தாண்டி வருவாங்க. திருப்பி ஒரு பள்ளம், அதில் நெருப்பு வரும், அதையும் தாண்டி வரும். திருப்பி ஒரு பள்ளம், அப்படி முள் வந்து வந்து போகும், அழகாக அதை தாண்டி வருவீங்க. அந்த கேம் மாதிரி தான் உங்கள் லைஃபும். ஒவ்வொரு இடத்துலையும் தாண்டி தாண்டி ஜெயிச்சு வந்துடுவீங்க. மகாவிஷ்ணு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, பிரமாதமாக இருக்கும். பன்னெண்டு ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். இன்றைக்கி ஏற்கனவே ஒரு ராசிக்கு நான் சொல்லியிருந்தேன், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன். இன்றைக்கி வந்து உலக வைரஸு, உலக பாக்டீரியா, உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகமாக அதிகமாக நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் மருத்துவர்கிட்ட போகணும்னு நினச்சா அது ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் அடுத்து டிப்ரெஷன் தான். இந்த மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அதுமாதிரி டிப்ரெஷன், இந்த ரெண்டு விஷயத்தை வந்து ரொம்ப தொல்லை கொடுக்கும். மனசு ரொம்ப வீக் ஆயிரும். சில பேர் பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பா, அப்படியே அப்படியே அப்படி இப்படி ஆயிடுவாங்க. சில பேர் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ஒபிசிட்டி ஆயிடுவாங்க. சில பேர் பார்த்துட்டிங்கன்னா தானாக பேசுவாங்க. சில பேர் பார்த்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு யோசனை இருந்துட்டு இருக்கும், முந்தி இருந்த தெளிவு இருக்காது. என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸு, பயம். இதுக்கு என்ன? அதனால தான் அந்த காலத்தில் ரொம்ப அழகாக இதை வந்து வச்சுருக்காங்க, ராகு கால பூஜை, துர்கை வழிபாடு. இதுக்கு உண்டான பரிகாரம் நான் சொல்கிறேன். சந்திரன் தான் மனோகாரகர். சந்திரன் கூட எந்த பிளானட் சம்மந்தப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து ரியாக்ட் ஆகும். சந்திரன் வந்து ஒரு ஸ்படிக கல்லுக்கு பின்னாடி ரெட்டு வச்சிங்கன்னா ரெட் ஆகும், பிளாக் வச்சா பிளாக்காக மாறும். அந்த மாதிரி தான் சந்திரன். சந்திர தசை, சந்திர புத்தி, சந்திரன் இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் சம்மந்தப்படுறது அல்லது இப்போ தசா புத்தியில் சம்மந்தப்படும் பொழுது, கோச்சாரத்தில் சம்மந்தப்படும் போது கூட நமக்கு இந்த ப்ராப்ளங்கள்லாம் வரும். இதுக்கு என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி டெய்லி பார்த்துட்டிங்கன்னா துர்காம்பாளுக்கு ரெண்டு தீபம் போடணும். துர்கா சூக்தம்னு இருக்கும், அந்த சூக்தத்தை கேட்கறது ரொம்ப விசேஷம்.
அதே மாதிரி மகிஷாசுர மர்தினியோட ஐங்கிரி நந்தினி நந்தித்த மேதினி இந்த இதை கேட்குறது ரொம்ப விசேஷம். துர்காம்பலோடைய அஷ்டோத்திரம் ஸ்லோகங்கள்லாம் கேட்குறது ரொம்ப நல்லது. இது அற்புதமான பலன்கள் கொடுக்கும். ரொம்ப என்னால் முடியும்னு சொல்லவா துர்கா ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. இதை நீங்கள் செய்து பாருங்கள். ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும், மனசில் ஒரு பெரிய நிம்மதி வரும். முடிஞ்சால் திருப்பதி போயிட்டு வாங்க, மனசில் ஒரு பெரிய பாரம் குறையும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.